போச்சம்பள்ளி பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் 7ஆம் ஆண்டு நினைவு அஞ்சலி. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி ஒன்றியத்தில் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியின் 7ஆம் ஆண்டு நினைவு அஞ்சலி போச்சம்பள்ளி பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது. நினைவஞ்சலிக்கு தலைமை போச்சம்பள்ளி திமுக ஒன்றிய கழக செயலாளர் சாந்தமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞரின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி 10 நிமிடங்கள் மௌன நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர் சரவணன், மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் இளையராஜா, மாவட்ட நெசவாளர் அணி அமைப்பாளர் அம்மன் ராஜா, மாவட்ட அயலக அணி அமைப்பாளர் நேதாஜி, மாவட்ட மாணவர் அணி துணை அமைப்பாளர் கௌதம், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி துணை அமைப்பாளர் சத்யபாரதி, மாவட்ட தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் அருள்குமார், தகவல் தொழில்நுட்ப அணி பர்கூர் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் தணிகை வேலன் மற்றும் மாவட்டம் ஒன்றியம் கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், BLA 2 BLC கிளைக்கழக செயலாளர்கள், கிளைக்கழக நிர்வாகிகள், உறுப்பினர்கள், கழக உறுப்பினர்கள் கலந்து கொண்டு மௌன அஞ்சலி செலுத்தினார்கள்.